சமீப காலமாக இந்த சோசியல் மீடியாவெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா டொம் குரூஸினுடைய ஸ்டன் காட்சிகள் எல்லாமே எங்களுக்கு ஆச்சரியத்தையும் பிரமிப்பையும், என்ன இந்த மனிதன் இந்த வயதில் இப்படியெல்லாம் செய்கிறாரே, இவருக்கு பயமே கிடையாதா, சாவு பயமே கிடையாதா, எந்த டூப்பும் இல்லாமல் அவரே எல்லா காட்சிகளையும் இவ்வாறு பயம் இல்லாமல் நடிக்கிறாரே அப்படின்னு சொல்லி நாங்கள் பல நேரங்களில் ஆச்சரியப்பட்டு கொண்டே இருக்கிறோம். இவ்வாறு இந்த டொம் குரூஸ் திரைத்துறைக்கு ஆற்றிய அந்த சிறந்த பங்களிப்புக்காக அவருக்கு ஒரு உயரிய கௌரவம் கிடைக்க போகிறது. அதுதான் கௌரவ ஒஸ்கார் விருது இவருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எதிர்வருகின்ற 16ஆம் தேதி இடம்பெற போகின்ற 16வது கவர்னர்ஸ் விருது வழங்கும் விழாவில் இந்த உயரிய கௌரவம் எங்களுடைய டொம் குரூஸுக்கு கிடைக்கப் போகிறது என்பது உண்மையில் பெரிய சந்தோஷம். அதற்கு காரணம் அசாத்தியமான அவருடைய அந்த தன்னம்பிக்கையும் ஈடுபாடும் தான். சில காட்சிகளை எல்லாம் பார்த்திருப்பீர்கள். மலையிலே இருந்து அப்படியே மோட்டார் பைக்ல வந்து குதிக்கிறார். அது எல்லாம் சாதாரண பள்ளம் கிடையாது. கொஞ்சம் தவறினால் உயிரே போய்விடும். இவ்வாறு எல்லா வழிகளிலும் திரைத்துறைக்கு அவர் மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை ஆற்றிக் கொண்டிருக்கின்ற காரணத்தால் அவருக்கு இந்த உயரிய கௌரவம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது.